நம்ம முதலாளி நல்ல முதலாளி.
வணக்கம் அக்கா.
ஆ வணக்கம் அண்ணா.
இந்த சாக்லேட் எவ்வளோ அக்கா?
எந்த சாக்லேட் அண்ணா?
இந்த கேட்பரி டெய்ரி மில்க் இது ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து கிடக்குது. இது என்ன என்ன ப்ரைஸ் அக்கா அது?
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறனா சாமி.
ஆ, இது தெரியல, ஒருக்கா ஸ்கேன் பண்ணி பார்த்தா தெரியும் அண்ணா.
என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு, புதுசு புதுசா கண்டுபிடிச்சு அடிக்கிறாங்களே, நான் என்ன பண்ணுவேன்?
ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் அண்ணா.
ஆ ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ஆ ஓகே அக்கா. இந்தாங்க அக்கா, அதில் ஒன் பவுண்ட் ஃபிஃப்டி இருக்குது. கீப் the சேஞ்சா. Okay, bye bye.
O thank you Anna, bye.
இப்போ என்னக்கா நடந்தது இங்க?
அது இல்லைண்ணா, அவர் சாக்லேட் ப்ரைஸ் கேட்டவர், எல்லாம் ஞாபகம் வச்சிருக்கல தானே, அதான் வாங்கி ஸ்கேன் பண்ணி போட்டு கொடுத்தேன்.
அவன் தானக்கா இதுல தெளிவா அடிச்சு விட்டுருக்கான் பெரிய எழுத்துல ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சொல்லிட்டு. வந்தவனுக்கு தான் தெரியல, உங்களுக்குமா தெரிய இல்ல?
இல்லைண்ணா, நீங்க சொன்னீங்க இதில் ஸ்கேன் பண்ணால் ப்ரைஸ் தெரியுமாண்டு, அதான் நான் ஸ்கேன் பண்ணி போட்டு சொல்ல நான்.
இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
Action action.
மாமதுர அன்னக்கொடி மாமதினி அன்னரடி.